சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்குறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் முக்கிய கோரிக்கையாக இருப்பது பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்பதாகும். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்று முதல் தமிழகத்தில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதற்கு முன்பு இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தில் அரசு ஊழியர்களின் இறுதி சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்பட்டது. மேலும் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு இந்த பலன் கிடைத்தது. ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வலியுறுத்தி பல ஆண்டுகளாக அரசு ஊழியர் சங்கங்கள் போராட்டங்களையும் கோரிக்கைகளையும் முன்வைத்து வருகின்றன. இந்த நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஆகஸ்ட் பதினெட்டு, இருபத்தி ஐந்து, செப்டம்பர் ஒன்று, எட்டு என நான்கு நாட்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி முதற்கட்ட கருத்து கேட்பு சென்னை தலைமை செயலகத்தில் நேற்று நடந்தது. இதில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர் சங்கங்கள் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட சங்க பிரதிநிதிகள் பங்கேற்றனர். ஒவ்வொரு சங்கத்தில் இருந்தும் இருவர் வீதம் அனுமதிக்கப்பட்டு மூன்று நிமிடங்கள் கருத்துகள் கேட்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி செப்டம்பர் ஒன்று மற்றும் எட்டாம் தேதிகளில் அடுத்த கட்ட கருத்து கேட்பு கூட்டம் நடக்க உள்ளது. இது குறித்து தமிழ்நாடு தலைமை செயலக சங்க தலைவர் வெங்கடேசன் கூறியதாவது: பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது நூறு சதவீதம் சாத்தியமே. சிபிஎஸ் திட்டத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ள நாற்பத்தையாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து பேருக்கு ஒரு பைசா கூட ஓய்வூதியமாக கிடைக்கவில்லை. அரசுக்கு கூடுதல் செலவினம் தான் ஏற்படும். எனவே அத்திட்டத்தை அரசு பரிசீலிக்க கூடாது. பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. அன்று முதல் அதை எதிர்த்து போராடி வருகிறோம். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பழனிசாமி ஆட்சியில் தொடர் போராட்டம் நடத்தப்பட்டது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் தொடரப்பட்டது. இதையடுத்து நீதிமன்றத்தில் குழுவின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த அறிக்கை இன்று வரை வெளியிடப்படவில்லை. இப்போது ககன்தீப் சிங் பேடி தலைமையில் குழு அமைக்கப்பட்டு உள்ளது. காலம் கடத்தாமல் செப்டம்பர் மாதத்திற்குள் இந்த குழுவினர் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். அரசும் அதே வேகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தும் அறிவிப்பை தீபாவளி பரிசாக வெளியிட வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். இவ்வாறு தமிழக அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கைகளும் போராட்டங்களும் நடைபெற்று வருவதால் தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை விரைவில் அமல்படுத்தும் என்று தலைமை செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.